பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
என்றார். அதற்கு ஆபிரகாம்,
அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்?
கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே.
நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்றார். போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு என்னவென்றால், அழைத்தவர் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. செய்தியின் தலைப்பு என்ன? அழைத்தவர் அனைத்தையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உன்னை அழைத்தவர் உனக்காக அனைத்தையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அழைத்தவர் அனைத்தையும் செய்து முடிப்பார். Praise the Lord. இப்போ ஆபிரகாம் கேட்கிறார் ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே அடியனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்று ஆபிரகாம் கர்த்தரிடத்திலே கேட்கிறார். அல்லேலூயா. பிரியமான தேவஜனமே, ஆண்டவரே அடியனுக்கு என்ன தருவீர் என்று கேட்ட ஆபிரகாமுக்கு கர்த்தர் வேண்டியதெல்லாம் தந்தார், தேவையானதெல்லாம் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமை தேவன் அழைத்த நாள் முதல் ஆபிரகாம் வயது சென்று மரிக்கும் நாள் வரைக்கும் ஆபிரகாமை கர்த்தர் சகல விதத்திலும் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்களும் ஆபிரகாமை போல, ஆண்டவரே அடியனுக்கு என்ன தருவீர், நான் சமாதானம் இல்லாமல் இருக்கிறேனே, சுகம் இல்லாமல் இருக்கிறேனே, பலன் இல்லாமல் இருக்கிறேனே, ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறேனே, நிம்மதி இல்லாமல் இருக்கிறேனே, அடியனுக்கு என்ன தருவீர், எப்பொழுது தருவீர் என்று ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் கேட்ட உங்களுக்கு என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமை உள்ள ஆபிரகாமின் தேவனாயிருக்கிறேன். அல்லேலூயா. ஆபிரகாமை போல ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர் என்று கேட்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆபிரகாமின் சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, நான் ஆபிரகாமை போல உன்னை ஆசீர்வதிப்பேன்.